வணக்கம். இன்னைக்கு வீடியோல மகா கும்பமேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். உலகமே பிரம்மாண்டமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு அருமையான திருவிழா. உலகத்தில் அதிகப்படியான நபர்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் கூடக்கூடிய ஒரு அற்புத திருவிழா. யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான திருவிழானா அது இந்த கும்பமேளா தான். இந்த கும்பமேளாவை பற்றி ஜோதிட ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் ஆன்மீக தகவல்களையும் முழுமையாக டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல பல்வேறு தகவல்கள், அரிய தகவல்கள், நீங்க இதுக்கு முன்னாடி கும்பமேளாவை பத்தி கேள்விப்படாத தகவல்களும் இதுல இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் எதுல வேணாலும் நீங்க இதை ஷேர் பண்ணலாம். இந்த கும்பமேளாவுக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் இருக்கு. இந்த கும்பமேளாவிற்கு இதிகாசத்தோடும் புராணத்தோடும் ஒரு தொடர்பு இருக்கு. அதே போல கிரகங்களோடும் கோள்களின் அமைப்புகள்லையும் ஒரு தொடர்பு இருக்கு. அது எல்லாவற்றையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். கிரகங்களின் தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் வரும் பொழுதும் மகர ராசியில் சூரியன் சந்திரன் பிரவேசிக்கும் நாளில் இந்த மகா கும்பமேளா தொடங்கும். அப்ப ரிஷப ராசிக்கு குரு பகவான் வருவது என்பது பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு. ஏன்னா குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாக ஓராண்டு எடுத்துக்குவார். அப்ப அவர் மீண்டும் ரிஷபராசிக்கு வருவதற்கு இன்னும் பதினோரு ஆண்டுகள் கழித்து பனிரெண்டாம் ஆண்டு தான் ரிஷபராசிக்கு மீண்டும் வருவார். அப்ப ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடப்பதற்கு பெயர் கும்பமேளா, ஒரு பிரம்மாண்ட திருவிழா. ஏன் இதுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கும்பமேளா மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுது. அப்ப கும்பமேளாவில் நிறைய வெரைட்டி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. கும்பமேளாவை நான்கு விதமாக பிரித்து கொண்டாடுவார்கள். அதுல ஒரு கும்பமேளாவிற்கு பெயர் ஆத் கும்பமேளா, இன்னொன்னு மக் கும்பமேளா, இன்னொன்னு பூர்ண கும்பமேளா, இன்னொன்னு மகா கும்பமேளா. அதுல இப்ப நம்ம கொண்டாடுறது மகா கும்பமேளா. இது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடக்கூடியது. இது உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற ஒரே இடத்தில் மட்டுமே கொண்டாடக்கூடியது. இன்னொன்னு மக் கும்பமேளாங்கிறது, அது ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடக்கூடியது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடக்கூடிய அந்த கும்பமேளா உண்டு. முதலாவது கும்பமேளா அப்படிங்கிறது ஆத் கும்பமேளான்னு சொல்லுவோம். அது ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. இரண்டாவது கும்பமேளாவிற்கு பெயர் மக் கும்பமேளா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மக் கும்பமேளாங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. இன்னொன்னு பூரண கும்பமேளா, அதாவது மூணாவது நம்ம பார்க்கறது, அது பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. நாலாவது மகா கும்பமேளா, இது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த கும்பமேளா தான் இப்போ நமக்கு நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மகா கும்பமேளாங்கிறது கிரகத்தின் ரீதியாகவும் தொடர்பு பெற்றது. அதாவது குரு பகவான் ரிஷப ராசியிலும் மகர ராசியில் சூரியனும் சந்திரனும் தொடங்கும் அந்த நாளில் நடைபெறும் அந்த மகா கும்பமேளா தான் நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடப்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நாமும் சரி, நாளை பிறக்கும் குழந்தை கூட இந்த மகா கும்பமேளாவை கொண்டாட வாய்ப்பு கிடையாது. இந்த முறை நீங்கள் தவற விட்டு விட்டால் நம்ம ஜென்மத்தில் நம்ம கொண்டாட முடியாத ஒரு கும்பமேளாங்கிறது இந்த மகா கும்பமேளா. இந்த கும்பமேளாவை பத்தி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. புராணத்துல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தம் பெறுவதற்காக, அமரத்துவம் பெற்ற அமிர்தம் பெறுவதற்காக மிகப்பெரிய அளவில் அந்த பாற்கடலை கடைந்ததாக வரலாறு. இந்த பாற்கடலை கடையும் பொழுது தெய்வீகமான பொருட்களும் திவ்யமான பொருட்களும் பக்தி பரவசமுள்ள பொருட்களும் அபரிமிதமான பல சக்திகளும் வெளியில் வந்தது. இறுதியில் வெளியில் வந்ததற்கு பெயர் தான் அமிர்தம். அந்த சாகா வரம் தரக்கூடிய அந்த அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அந்த பாற்கடலை கடைகிறார்கள். அந்த கடைந்து வரும் பொழுது வந்த அந்த அமிர்தத்தை அசுரர்கள் பெற்றால் நாட்டிற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்த கலசத்தை தன் கையிலே எடுத்து கொண்டு போய் தேவர்களுக்கும் இறைவன்களுக்கும் கொடுத்து அதை அவர் பயன்படுத்துவதாக நமக்கு புராணம் சொல்லுது. அப்படி அவர் அந்த அமிர்தத்தை ஒரு கலசத்தில் கொண்டுட்டு போகும்போது அது பூமியில் நாலு இடங்களில் சிதறியதாக வரலாறு உண்டு. அந்த நாலு இடங்கள் எது அப்படின்னா, ஒன்னு ஹரித்வார், இன்னொன்னு உஜ்ஜயினி, இன்னொன்னு பிரயாக்ராஜ், இன்னொன்னு நாசிக். இந்த நாலு இடங்களில் இந்த அமிர்தம் சிந்தியதாக வரலாறு. அப்படிப்பட்ட இந்த அமிர்தம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், ஆண்டுக்கு ஒரு முறையும், நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுக்கு ஒரு முறையும் அது மீண்டும் பூமியில் வெளிப்படுவதாகவும், அந்த அமிர்தம் பட்ட இடத்தில் புனித நீராடுவது அமரத்துவத்தை கொடுக்கும், ஆயுள் ஆரோக்கியத்தை பெருக்கும், முன்ஜென்ம பாவத்தை நீக்கும், தோஷத்தை நீக்கும் என்பது நம்மளோட முன்னோர்களின் ஐதீகம். இன்னொன்னு, இந்த கும்பமேளா நாளில் நீராடுவது ஏன் இவ்வளவு சிறப்பாக சொல்லப்படுது அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்க பார்க்கணும். எதனால அப்படின்னா, அந்த நாளில் இந்த கும்பமேளா நடைபெறும் நாளில் அங்கே சாதுக்களும் சன்னியாசிகளும் யோகிகளும் ஆன்மீக குருமார்களும் தினந்தோறும் யாகங்கள், மந்திர உச்சாடனைகள், பூஜைகள், இதனால் அந்த இடம் ஒரு தெய்வத்துவமாக காணப்படும். இந்த இடம் மிகப்பெரிய ஒரு அமரத்துவ நிலையை ஒரு மனிதன் அடைவதற்கு அந்த இடம் ஒரு அருமையான வாய்ப்பாகவும் இருக்கும். புனிதமாக இந்தியாவில் இந்துக்களால் கருதப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கங்கை, இன்னொன்னு யமுனை, இன்னொரு நதி மாய நதியான சரஸ்வதி. இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கக்கூடிய triveni சங்கமத்தில் தான் இந்த புனித நீராடல் மிகப்பெரிய அளவில் பிரசித்தி பெற்று இருக்கு. இந்த கும்பமேளா, இந்த மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் மட்டுமே நடைபெறும். ஒரு கும்பமேளா ஹரித்வாரில் நடைபெறும். இந்த ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா நான்கு பகுதிகளான ஹரித்வார், உஜ்ஜயினி, பிரயாக்ராஜ், நாசிக் நான்கு இடத்திலும் நடைபெறும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கும்பமேளாவில் இந்த அமரத்துவம் பெற்ற அமிர்தத்தை நாம நீராடும் பொழுதும் அதை பருகும் பொழுதும் நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைப்பதாக இந்து சாஸ்திரம் மிகப்பெரிய அளவில் வலியுறுத்துது. இன்னைக்கும் இந்த triveni சங்கமத்தில் நீராடுபவர்களின் அனைத்து ஜென்ம பாவங்களும் கர்மாக்களும் நீங்கப்படுவதாக வரலாறு. பொதுவாகவே இந்து மதத்தில் நீருக்கு மிக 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 ஒரு முக்கியத்துவம் கொண்டது. அதனாலதான் ஒரு விஷயத்துல நம்ம ஒரு பாவத்தை நீக்கணுமா, தண்ணீரால் கழுவுன்னு சொல்லுவோம். நீர்நிலைகளை நம்ம தெய்வமாக வழிபாடு செய்வோம். வீட்டுல ஒரு தீட்டுன்னு நினைக்கிறோமா, அந்த வீட்டை புனிதத்துவம் படுத்துவதற்கு நீரால் கழுவுவது வழக்கம். ஒரு இறந்த வீடுகளுக்கு போறோம், ஒரு தீட்டு வீடுகளுக்கு போறோம் அப்படின்னா குளித்து விட்டு வீட்டுக்கு வர்றது ஒரு புண்ணியமாக கருதப்படுது. அந்த தீட்டும் அந்த தோஷமும் அந்த கிருமிகளும் போக்கப்படுது. அறிவியல் ரீதியாகவும் ஒருத்தன் மனதளவிலையும் சரி, ஒரு நபர் உடல் அளவிலையும் சோர்வாக இருந்தால் அவர் நீராடும் பொழுது புத்துணர்ச்சி பெறுகிறார். அதே போல வீட்டிற்கு வந்த உறவினர்களை உபசரிக்கும் பொழுதும் முதலில் வரவேற்பது தண்ணீரை கொடுத்து. ஒரு கோவிலில் அந்த இறை நிலையை, சக்தி நிலையை உயர்த்துவதற்கும் பெருக்குவதற்கும் அந்த ஆலயத்தில் செய்யக்கூடிய கும்பாபிஷேகமும் அந்த புனித நன்னீராட்டால நடைபெறுகிறது. அப்படி தண்ணீருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அப்படிப்பட்ட அந்த தண்ணீரை கோவில்களிலும் பூஜையிலும் பயன்படுத்தி அதன் பிறகு பக்தர்களுக்கு அதை புரோட்சணமாக அவர்கள் மீது தெளிப்பதும் உண்டு. அந்த புண்ணியத்தையும் நம்ம பெறுகிறோம். அப்ப தண்ணீருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. இந்து மதத்தில் தண்ணீருக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. எல்லா பொருட்களையும் நம்ம சாஸ்திரத்தில் தீட்டுப்படுவதாக சொல்றோம். ஆனா தண்ணீர் மட்டுமே தீட்டில்லாத பொருள். ஒரு ஆலயத்தின் கருவறைக்குள் ஒரு பொருள் கொண்டுட்டு போறோம். அந்த பொருள் பலரோட கைப்பட்டு பல சூழ்நிலையை கடந்து பல காலநிலையை கடந்து வந்திருக்கும். அதில் ஏதேனும் கிருமிகளோ அதில் ஏதேனும் ஒரு தீட்டோ அல்லது ஏதேனும் ஒரு எதிர்மறை ஆற்றலோ இருந்துவிடக் கூடாதுங்கிறதுனால அந்த பொருட்களின் மீதும் தண்ணீரை தெளித்து அதை இறைவனிடம் கொண்டுட்டு போய் அர்ப்பணிப்பது வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த நீர்நிலையில்தான் இந்த நீராடல் நடக்குது. இந்த மகா கும்பமேளாங்கிறது முழுக்க முழுக்க ஒரு புனித நீராடல். இந்த புனித நீராடல்னால் நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பரிபூரணமாக கிடைப்பதாகவும் வரலாறு. இப்ப நீங்க சமீபத்துல நிறைய பேர் டிவியில பார்த்திருப்பீங்க, வானத்துல ஆறு கிரகங்களை வெறும் கண்ணால மூணு கிரகத்தையும் மூணு கிரகத்தை தொலைநோக்கி உதவியோடும் பார்க்கலாம்னு சொல்லி நிறைய பேர் போய் பார்த்திருப்பீங்க. இந்த ஆறு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த நாளில் அந்த கிரக அமைப்புல தான் இந்த நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா வரும். அப்படிப்பட்ட கிரக அமைப்பும் உள்ள ஒரு அற்புத நாள் தான் இந்த மகா கும்பமேளா நாள். அப்ப வானவியல் சாஸ்திரமும் ஜோதிட கலையும் இந்த மகா கும்பமேளாவில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இந்து சாஸ்திரத்தில் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நீர்நிலைகள், ஆறுகள் தன்னை தானே புதுப்பித்துக் கொள்வதாகவும் ஒரு வரலாறு உண்டு. அதே போல நம்மளோட மூல நூல்கள்ல நிறைய இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ரிஷபராசியில் குரு இருக்கும் அந்த நாளில் மிகப்பெரிய அளவில் பூலோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக பூலோகத்தில் பாயக்கூடிய இந்த ஆறுகளுக்கும் கடல்களுக்கும் வானுலகத்திலிருந்து, அதாவது தேவலோகத்திலிருந்து ஒரு அமிர்த துளிகள் சிதறுவதாகவும் சில வரலாறுகள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த புராண கதைகளின்படியும் இந்த நாளில் இந்த தண்ணீர் சுவை மிகுந்ததாகவும் ரொம்ப அருமையாக பருகுவதற்கு ஏற்றதாகவும் இருப்பதாகவும் சொல்லப்படுது, நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த மகா கும்பமேளா மிக பெரிய அளவில் எதிர்பார்த்ததை விட, அரசாங்கம் செய்த ஏற்பாடுகளை விட அதிக அளவிலான மக்கள் கூடுகிறார்கள், நீராடுகிறார்கள். இன்னைக்கு வீடியோ பதிவு செய்யும் இந்த நாள்ல ஐம்பது கோடி பேர் நீராடுனதாக சொல்றாங்க. இந்த வீடியோ பதிவு செய்த இந்த நாள்ல தான் பூட்டான் மன்னர் கூட வந்து நீராடி இருக்கிறார். நாளைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் போய் நீராடுறதாக சொல்றாங்க. இந்தியாவின் முதல் குடிமகனான ஜனாதிபதி அவர்களும் விரைவில் நீராட செல்வதாகவும் சொல்றாங்க. அந்த அளவிற்கு உன்னதமான மதிப்பு மிக்க சக்தி வாய்ந்த நம்ம வாழும் காலத்தில் நமக்கு மட்டுமே கிடைத்த பாக்கியம் இது. நாளை பிறக்கும் குழந்தைக்கு கிடைக்காது. ஏன்னா அடுத்தது அவர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு அவர்களின் ஆயுட்காலம் இல்லை. அப்ப நமக்கு மட்டுமே கிடைத்த இந்த பாக்கியத்தை நிச்சயமாக நம்ம எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வோம். இந்தியாவின் மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி இருப்பதாக ஒரு உத்தேசமாக நம்ம சொல்றோம். அந்த நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஐம்பது கோடி பேர் இதுவரை நீராடி இருக்காங்க. அப்ப அதன் புனிதத்துவமும் அதோட சிறப்பும் இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. இந்த மகா கும்பமேளா மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள்ல தொடங்கி மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்ல முடியும். ஒண்ணு மகர சங்கராந்தியில் தொடங்கி மகா சிவராத்திரியில் முடியும். இந்த மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி. அப்ப இந்த மகா கும்பமேளாவின் நிறைவு நாள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு இது நிறைவு பெறுது. ஒருவேளை கூட்ட நெரிசல் போக முடியல, டிக்கெட் கிடைக்கல அல்லது வேலையில லீவு கிடைக்கல, இல்ல ஏதோ ஒரு காரணம், உடல் நிலையில நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த மகா கும்பமேளாவில் triveni சங்கமத்தில் எடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை நீங்க தெளித்து கொள்ளுங்கள். அல்லது நீங்க அதை வாங்கி உங்களோட குளிக்கிற தண்ணியில் கலந்து அந்த புனிதத்துவமான அமரத்துவம் பெறக்கூடிய அமிர்தம் கலந்த அந்த தீர்த்தத்தை நீங்கள் ஸ்நானம் செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு அற்புதமான மாற்றம். நம்ம வாழும் காலத்தில் செய்த புண்ணியங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, போன ஜென்ம கர்மாக்கள், போன ஜென்ம கர்ம வினைகள், பித்ரு தோஷம் அல்லது மாத்ரு தோஷம், விஷ கன்னிகா தோஷம், சகல விதமான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும், நமக்கு நீண்ட காலம் நடக்காத ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடைபெறும். இந்த புனித நீராடலில் நீராடிவிட்டு அந்த தீர்த்தத்தை ஒரு பாட்டிலில் நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க தொழில் செய்யற இடமோ, வேலை செய்யும் இடமோ, வியாபார ஸ்தலமோ, வீடுகளிலோ, பூஜை அறையிலோ தெளியுங்கள். அங்கிருக்கும் எதிர்மறை ஆற்றல் விலகிடும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உருவாவதை நீங்க கண் கூட பார்க்கலாம். இன்னொன்னு, இந்த தீர்த்தம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்ததாகவும் ஒரு அருமையான ஒரு நேர்மறை ஆற்றலை பெருக்குவதாகவும் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த தீர்த்தமாடல் மிக மிக பாக்கியமானது. நம்ம வாழும் காலத்தில் இந்த ஒரு அரிய நிகழ்வு ஏற்பட்டிருப்பதே நமக்கு ஒரு பெரும் பாக்கியம். தொழில் வியாபாரம் பண்ற இடத்துல இந்த தீர்த்தத்தை நீங்கள் தெளிக்கும் பொழுது தன ஆக்கர்ஷணம் சொல்லக்கூடிய பொருளாதார ஈர்ப்பு அதிகமாக ஏற்படும். இன்னொன்னு, ஜன ஆக்கர்ஷணத்தையும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஜன ஆக்கர்ஷணம் அப்படின்னா மக்கள், வாடிக்கையாளர்களை அதிக அளவில் ஈர்க்கும். ஒருவேளை இந்த தீர்த்தத்தை பெற முடியல, இந்த தீர்த்தத்தை வாங்க முடியல, நீங்க நேர்ல போகல, என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் triveni சங்கமத்திலிருந்து சிறப்பாக இந்த தீர்த்தத்தை பெற்று அதற்கு சில பிரத்யேக பூஜைகள் செய்து அந்த தீர்த்தத்தை ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமாக அந்த சக்தியும் புனிதத்துவமும் மாறாமல் எந்தவித ஒரு குறையும் இல்லாமல் அதை பரிபூரணமாக பேக் செய்து உங்களுக்கு வீட்டிலிருந்தே நீங்கள் பெறுவதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஆனா இது நாளைக்கே கிடைக்காது. இதுக்கு குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து பதினஞ்சு நாள் ஆகும். பொறுமையாக காத்திருங்க, அதற்கு முன்பதிவு செய்யுங்க. இந்த நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளாவின் தீர்த்தம் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பாவத்தையும் தோஷத்தையும் பரிபூரணமாக நீக்கி நம்ம ஒவ்வொருவரின் வாழ்விலும் சகல ஐஸ்வர்யங்களையும் மன நிம்மதியையும் விரும்பிய விஷயங்களை விரைவில் நம்ம இல்லத்தில் நடைபெறுவதற்கு உறுதுணையாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.